கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு நான் கருவாடை க்ளீன் பண்ணி நல்லா வெந்நீரில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் போட்டுட்டிங்கன்னா கரைஞ்சிரும். அதனால் நான் இப்போ வெந்நீரை விட்டு ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் சேர்க்கிற நேரம் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசாகவும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். என்னோடய சின்ன வெங்காயம் பெரிய சைஸாக இருக்கிறனால நான் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு பல் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு தக்காளி பழம், நீங்கள் பியூரியாக கூட போடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த நேரத்தில் டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கருவாட்டு குழம்பு ஸோ உப்பு கொஞ்சம் பார்த்து கம்மியாகவே போடுங்க, ஏன்னா கருவாட்டில் கொஞ்சம் உப்பு இருக்கும். நல்லா தக்காளி இப்போ சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் ஒரு பச்சை மிளகா ஒரு ரெண்டோ இல்லை மூணோ உங்கள் உங்கள் ஆப்ஷன் தான். கொஞ்சம் வாசமாக இருக்கும் போட்டால். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். எப்பயுமே கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ நான் இது மாதிரி கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இது கூடயே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுடலாம். போட்டு நல்லா கத்திரிக்காய் வதங்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் கருவாடு போட்டுக்கலாம். ஆல்ரெடி வெந்நீரில் போட்டு வச்சுருக்கறனால அது ஓரளவுக்கு ரெடியாக இருக்கும். கத்திரிக்காய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோன்னு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை போட்டுடலாம். அதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு குக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் பெரட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணலாம். குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் இதோட ஸ்மெல்லை கட்டுப்படுத்த கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கணும். இது கொஞ்சம் தனி மிளகாத்தூள், அடுத்து மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் குழம்பு கொஞ்சம் கெட்டியாகும். அவ்வளோதான். இப்போ நல்லா இதை பரட்டி விட்டு எண்ணெயிலே பரட்டி விட்டுடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பார்க்கலாம் பாருங்கள், நல்லா எல்லாம் சேர்ந்து பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் ஓரமாக கட்டிட்டு வந்துருக்கு பாருங்கள். நல்லா திக்காக நல்லாயிருக்கு பாருங்கள். சூப்பரான கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள்.